வணக்கம் தோழிகளே. பப்புவா நியூ கினியா நாடு, அதாவது பிஎன்சி நாடுங்க. இது ஆஸ்திரேலியா பக்கம் இருக்குது. அங்கே நம்ம தமிழ்ச் சங்கம் கலாச்சாரப்படி தமிழ்ச் சங்கம் நடந்திருக்குங்க. அங்கே நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி குழுவினர் வந்து இசை இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக சென்றிருக்காங்க. அவங்கள அருமையான நடனம், அதாவது மலைவாழ் மக்கள் சூப்பராக நடனம் ஆடி வரவேற்றிருக்காங்க. அந்த வீடியோ தாங்க இது, பார்த்து மகிழுங்க.
செஞ்சிருக்காங்க பாரு, மூங்கில வச்சு கட்டி.
ஆ, நான் என்ன இவங்க என்ன இதே இல்லை, நம்ம ஊர்ல ட்ரம் எல்லாம் பார்த்தாங்கன்னா மிரண்டுருவாங்க. ஆ,
இல்ல, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாரு, இயற்கையா.
இது சவுண்டு நல்லா இருக்கு.